வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கொத்தனார்களுக்கு விரல்களுக்கு சேஃப்டி விரல் உரையை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பலூன் கிடையாது, விரல் உரை. அதாவது ஃபுல்லாகவே கை க்ளோஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விரலுக்கும் தனித்தனியாக போடுற மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து ஒரு செட்டு வந்து அஞ்சு இருக்கும். ஒரு செட்டில் வந்து அஞ்சு இருக்கும். இது வந்து நமக்கு பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து நமக்கு சுவர் கட்டும்போதும் நமக்கு பூச்சி வேலை அதிகமாக நம்ம பார்க்கும்போதும் கண்டிப்பான முறையில் வந்து கை வந்து ஓட்டை கண்டிப்பாக விழுகும். ஏன்னா வந்து அந்த மணல் இருக்கிற அந்த பருவட்டுனால இப்போ நமக்கு ஒரு எம்சாண்டில் வந்து கொஞ்சம் பருவட்டாக இருக்கும். அந்த பாறைத்தன்மை ரொம்ப பருவட்டாக இருக்கிறனால அது நம்ம கையில் பட்டு பட்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே வந்து ஓட்டை விழுக ஆரம்பிக்கும். ஏற்கனவே நம்முடைய கை வந்து கரண்டி பிடிச்சி பிடிச்சி வந்து அப்படியே கையெல்லாம் வந்து இழந்துரும். அதாவது கை வந்து பார்த்திங்கன்னா வலு வலு வலுன்னு இருக்கும். ரேகையே வந்து என்ன செய்யும், எல்லா ரேகையுமே வந்து அழிஞ்சிரும். நம்ம ரேஷன் கடைக்கு போனால் கூட ரேகை வைக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். இந்த விரலை வைங்க, இந்த விரலை வைங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கொத்தனாருடைய கையில் வந்து பார்த்திங்கன்னா வலு வலு வலுன்னு இருக்கும். இப்பயே ரேகையே என்ன செய்ய மாட்டேன், விழுக மாட்டேங்குது. அப்போ இந்த இந்த இடத்துல வந்து ரொம்ப வலுவலுன்னு இழந்து இருக்கிறதுனால அந்த பருவட்டு மண் இதில் படும்போது அப்படியே வந்து என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக சிமெண்ட்டு நம்ம சேர்த்தாலும் இந்த பூச்சி வேலை நம்ம அதிகமாக பண்ணும்போது சிமெண்ட் அதிகமாக சேர்க்கும்போது நமக்கு சீக்கிரமாக வந்து கை வந்து விரல் வந்து ஓட்ட விழுக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் கொத்தனாருக்கு சொல்கிறேன், அடுத்து வேலை பார்க்குறவங்களுக்கு அது காலில் தான் அதிகமாக இருக்கும். இப்போ சுவர் கட்டும்போது இந்த கையில் வந்து இந்த மூணு விரல் வந்து கண்டிப்பாக நம்மள ஓட்ட விழுகும். ஏன்னா நம்ம வந்து இப்படி வச்சு இப்படி பதிகிறதுனால இந்த மூணு விரலில் வந்து இந்த உரையை வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். பூச்சி வேலை பார்க்கும்போது இந்த கை தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அப்போ ஒன்று ரெண்டு மூணு இப்போ இந்த விரலில் வந்து நம்ம இது போட்டுட்டு நம்ம பார்க்கும்போது இப்போ நம்ம முதல் நாளே இதை போட்டு பார்க்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு ரெண்டு நாள் வேலை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் அதிகமாக இப்போ கட்டு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கட்டடம் அடி கட்டிக்கிட்டு வரும்போது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த கை வந்து கொஞ்சம் இழந்து ஓட்ட விழுகிற மாதிரி இருக்குது அப்படின்னாவே. அதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இதை வந்து சேஃப்டி உரையை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு வேலை பார்த்தீங்க அப்படின்னா விரல்கள் வந்து நமக்கு சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து வேலை பார்க்கணும். இப்போ ஒரே நாளில் வந்து கை ஓட்டை விழுந்து எடுத்து நம்ம வந்து லீவ் போட முடியாது. நம்ம அடுத்தடுத்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை வந்து வாங்கி வச்சுருக்கிறோம். இதை பார்த்தீங்களா, இப்போ இப்படி இது போட்டுட்டு நம்ம பார்க்கறதுனால கை வந்து அந்த இழந்து போகிறது, இந்த ஓட்டை விழுகிற தன்மையிலேருந்து மாறிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய விரலில் வந்து ஓட்டை விழுகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு சேஃப்டியாக விரல் உறை வாங்கி இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ அந்த தன்மை கிடையாது. இப்போ புதுசாக வேலைக்கு வரவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் லீவில் நிறையா பையங்க வந்து வேலைக்கு வருவாங்க. அவங்களாம் வந்து பார்த்துட்டு செங்கல் செங்கலை தூக்குறது, களையை தூக்கி கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே வந்து விரல்லாம் ஓட்டை விழுக ஆரம்பிச்சிடும். அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம இதை கொடுக்கலாம். கொடுத்து அவங்க வந்து தொடர்ந்து கண்டினியூவாக வேலை பார்க்க வைக்கலாம் இந்த லீவு நேரங்களில் மட்டும். சரியா? அதனால் வந்து இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. பூச்சி வேலைக்கு நான் சொன்ன மாதிரி இந்த விரல், இதில் உள்ள இந்த மூன்று விரலுக்கு நம்ம போடுற மாதிரி இருக்கும். சுவர் கட்டும்போது இந்த கையில் வந்து இந்த விரலில் போடுற மாதிரி இருக்கும். போட்டுட்டு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கை க்ளோஸு ஃபுல்லாக போட்டுட்டு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து உள்ளே வந்து வேர்த்துக்கிட்டே இருக்கும். அப்படி தேவையில்லை நமக்கு. இது நமக்கு போதுமானது. இது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வாங்கிக்கலாம். ஒரு பாக்கெட்டாக கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நம்முடைய ஒர்க்கு இதுதான் ஆகிப்போச்சு. அதனால் வந்து அடிக்கடி இது நமக்கு தேவைப்படும். இப்போ பொதுவாக வந்து ஒவ்வொரு வேலைகள் மாற மாற நமக்கு தேவைப்படாது. ஒரே வேலையை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது தான் இது நமக்கு தேவைப்படும். இப்போ கட்டு வேலைன்னா தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் சோறு கட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் இது வந்து நம்ம தேவைப்படும். அதே போல் பூச்சி வேலையுமே கண்டினியூவாக ஒரு பத்து நாள் இருபது நாள் கண்டினியூவாக போய்கிட்டே இருக்குன்னா அந்நேரம் நமக்கு இது தேவைப்படும். இப்போ ஒரு ரெண்டு நாள் பூச்சி, ரெண்டு நாள் கட்டு வேலை, ரெண்டு நாள் காங்கிரீட்டு போடுறது, ரெண்டு நாள் சில்லற வேலை, இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த விரலுமே வந்து ஓட்ட விழுகவே விழுகாது. எந்த வேலையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறீங்களோ, ஒரு கட்டு வேலையோ பூச்சி வேலையோ தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கும்போது தான் கை ரொம்ப இழந்து ஓட்ட விழுகிற நிலைமைக்கு போகும். அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நமக்கு சேஃப்டி முக்கியம் என்பதற்காக கொத்தனார் வேலை பார்க்குற உங்களுக்காக இந்த வீடியோ. இது வந்து கஸ்டமருக்கு கிடையாது, கொத்தனார்களுக்கு தான். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.